காந்தியின் கருத்துக்களுக்கு அளவுக்கு நம் நாட்டில் ஆதரவு இருக்கிறதோ அதே அதே போன்று காந்தியின் பல கருத்துக்களுக்கு எதிர்ப்பும் இருக்கிறது காந்தி விமர்சனத்திற்கு அல்ல அதை காந்தியை பலமுறை முன்மொழிந்திருக்கிறார் தன்னை பற்றிய விமர்சனங்களுக்கு பதிலும் சொல்லியிருக்கிறார் அதை ஏற்றும் கொண்டிருக்கிறார் தன் தன்னை பற்றிய விமர்சனங்கள் ஆனால் பல சமயத்தில் காந்தி தான் எடுத்த முடிவில் உறுதியாக இருந்திருக்கிறார் எதன் காரணம் கொண்டும் தன் உறுதியை மாற்றாதவராக இருந்திருக்கிறார் இதுவரை குறைவாகவும் பார்க்கப்படுகிறது அவருக்கு ஒரு அவருடைய பஸ் பாயிண்டாகவும் இது பார்க்கப்படுகிறது இந்த மாதிரி ஒரு காந்தியின் ஒரு முக்கிய முடிவை தான் இந்த காற்று அளிக்கும் காந்தி என்று இந்த புத்தகம் பேசுகிறது காந்தியின் யூத தேசியம் குறித்த கருது கொள் என்ன அவர் என்ன கருத்து கொண்டிருந்தார் யூத மக்கள் பற்றி யூத மக்கள் பாலஸ்தீனத்தை தங்களுடைய தாயகமாக அறிவிக்க வேண்டும் என்று முயன்றார்கள் அங்கே தங்களுடைய மக்களின் தாயகமாக அதை ஆக்க வேண்டும் என்று பாலஸ்தனத்தை யூத மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள் இதனை காந்தி எதிர்க்கிறார் காந்தி எந்த பேசிஸில் இதை இருக்கிறார் அப்படின்றது இந்த இந்த புஸ்தகத்தை சொல்லப்படுதுன்னா அவர் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறாரா யூதர்களை எதிர்க்கிறாரா யூதர்களை ஆதரிக்கிறாரா பாலஸ்தனத்தை எதிர்க்கிறாரா இது ரெண்டுமே இல்லை அவர் ரெண்டு பேருமே ஆதரிக்கிறார்கள் அவர் ரெண்டு பேருக்குமே பாதகம் இல்லாமல் இதுக்கு ஒரு சுமூக முடிவு எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார் இது வழக்கமாக காந்தியின் நெடுநிலைத்தன்மை என்ற குழப்ப குழப்பமான கொள்கையை சால்கிறது என்று இந்த புத்தகம் பேசுகிறது காந்தியுடைய பல விஷயங்கள் இந்த மாதிரி விமர்சிக்கப்பட்டிருக்கிறது அவருடைய முஸ்லீம் ஆதரவு அவருடைய பாகிஸ்தான் பிரிவினை சார்ந்த ஒரு நேர்வை அவர் தேர்ந்தெடுத்த விஷயம் இது மாதிரி பல விஷயங்கள் காந்தியை பற்றின விமர்சனமாக இருக்கப்படுது இது எதுலையுமே காந்தி வந்து தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இல்லை எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்ற விஷயத்தினால இது வந்து பாதகமாகவே முடிவையே எடுக்கிறார் நிறைய விஷயத்தில்களில் அப்படின்றத வந்து இந்த புஸ்தகம் பேசுகிறது இந்த காற்றை வளைக்கும் காந்தி என்ற புஸ்தகம் வந்து ஸ்கொயரிங் த சர்க்கிள் அப்படின்ற ஆங்கில புத்தகம் சுவாமி அவர்கள் எழுதிய ஸ்கொயரிங் த சர்க்கிள் என்ற ஆங்கில புத்தகத்தை தமிழில் திரு பென்னிசன் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார் அற்புதமான எளிமையான ஒரு மொழியில் ரொம்ப டீட்டெயில்டாக காந்தியை பற்றின விமர்சனங்கள் அதாவது காந்தியை பத்தின விமர்சனங்கள்னால் இது வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி காந்தி விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட அல்ல அதே மாதிரி இந்த புத்தகத்தை படிக்கும்போது சில கருத்துக்கள் நமக்கே ஏன் காந்தி இந்த முடிவு எடுத்துக்கிறாரு ஏன் இப்படி நடந்துட்டு அவர் ரெண்டு சந்தேகம் நமக்கு ஏற்படும் காந்திக்கு அதற்கான நியாயங்கள் இருக்கின்றன அந்த நியாயங்களும் அவரும் சொல்லியிருக்கார் கிளியராகவே சொல்லியிருக்கார் தன்னுடைய கருத்துக்களை பற்றி இருந்தும் நம் இன்று வரைக்கும் காந்தியோட முடிவை பற்றி பலர் விவாதிச்சுதான் இருக்கும் அதற்கான தெளிவு நமக்கு அந்த தெளிவை நோக்கி செல்வதற்கான உதவி செய்வது தான் இது போன்ற நூல்கள் காந்தியை பற்றி ஒரு நூல்கள் காந்தியை பற்றி ஆதரவான நூல்களும் நாம் இந்தளவுக்கு படிக்கிறப்போ அதே போன்று காந்தியை பற்றி விமர்சனங்களையும் நாம் படிக்க வேண்டும் அப்போதுதான் காந்தியை உரிமையை முழுமையாக நாம் புரிந்து கொள்ள முடியும் ஸோ இந்த காட்சிகளை காந்தி என்ற புஸ்தகம் அதை நோக்கிய ஒரு முன்னெடுப்பாக நமக்கு கிடைக்கிறது